நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம் அந்த வீடியோல லோன் வாங்கியவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது சோ அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் ஆர்பிஐ யின் புதிய அறிவிப்பின்படி வங்கி கடன் தவணைகளை செலுத்தாதவர்களை அழைத்து யாரும் மிரட்ட கூடாது தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று தவணைகளை கட்ட தவறினால் கடன் பெற்றவருக்கு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும் அதே நேரத்தில் கடன் வசூலிப்பவர்கள் வாடிக்கையாளர்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது கடன் வாங்கியவர்களை கண்ணியத்துடன் நடத்த வேண்டும் சொத்துக்களை ஏலமிடுவதற்கு முன்பு கடன் பெற்ற உரிமையாளரின் ஒப்புதல் அவசியம் என்று தெரிவித்துள்ளது வந்து ஆர்பிஐ ஒரு புதிய அறிவிப்பை லோன் வாங்கினவங்களுக்காக அறிவிச்சிருக்காங்க அந்த வகையில் இனி நம்ம இஎம்ஐ கட்டுறதுக்கு வந்து டிலே ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் வங்கி இருந்து வாடிக்கையாளர்களை மிரட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று தவணைகளை கட்டலைங்கிற பட்சத்தில் அந்த வாடிக்கையாளர்களுக்கு நோட்டீஸ் தான் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அண்ட் நிறைய தொந்தரவுகள் கொடுக்க கூடாது கடன் வாங்கியவர்களை கண்ணியமா நடத்தணும்னு சொல்லி ஆர்பிஐ சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பறோம் மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நினைந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்